இது யாரையா போறது?
இது வந்து எங்க மாமா போட்டிருந்தாரு.
எந்த மாமா?
எங்க மாமி யார் போட்டிருந்தாங்க?
ஓ மாமியார். மாமியார்.
ராசியா இருந்தது. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி போட்டா, அதுக்கப்புறம் நான் போட்டேன்.
உங்க மனைவி. அதுக்கப்புறம் நீ போடுற.
ஆமா,
இந்த மாதிரி சேலையெல்லாம் உடுத்துறது இல்லையா?
அதெல்லாம் விட்ட மாட்டேன், அதெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும்.
ஏன் என்ன ஆகுது?
இது போட்டால் தான் ஆளாக காலை பிரிச்சுன்னு கூட தூங்குவேன் நான். நீ இதெல்லாம் ஏன் கேட்டு கிடக்க?
ஐயோ.
நீ உன் பேர் என்ன?
சரி, என் பெயர் அருணி.
உன் பேர் அருணன்.
அருணே இல்லப்பா, அருணி.
ஆ, அருணி.
உன் பெயர் என்ன?
என் பேர் காஞ்சனா.
வெறும் காஞ்சனாவா என்ன காஞ்சனா?
காரி முஞ்ச காஞ்சனா.
அடி காரி மூஞ்சவளே.
ஆமாம், காஞ்சனா திரி.
காஞ்சனா திரியா நீ?
ஆமாண்டியா, நீ வந்தியா?
ஆமா.
ஏ, உனக்கு ரொம்ப கஷ்டம். நீ உன் மேலே எனக்கு ரொம்ப கஷ்டம்.
என்ன என் மேல?
வந்தியா?
ஆமா.
எல்லாத்தையும் தானே காட்டணும்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் என்னத்த காட்டணும்?
இப்போ ஏன் நீ அதை எடுத்தாடுற? இப்போ நீ அடிக்க போறியா? நீ அச்சா கூந்தல் என்ன ஆகும்?
வேணாம் விடு. ஐயோ கூந்தலா இது?
எரி வரேன்.
இல்ல, இதுக்கு என்ன போடுற கூந்தலுக்கு?
ம் கூந்தலுக்கு ஆயிலெலாம் போட்டு தடவுறேன்.
ஆயிலெல்லாம் போட்டு தடவுற.
ஆமாம்
நீ குளிக்கிற, அதுக்கு என்ன சோப்பு போடுற?
ஆமாம் ஆமாம், சோப்பு போடுறேன்.
ஆமா ஆமா, சோப்பு கொடுக்குதா?
நான் 3 நாள் தலை ஊற்றிக்கிறேன்.
சே, நாசமா போனவங்கள அதெல்லாம் சொல்லுவாங்க.
இப்போ நீ வந்து ஆடலுடன் பாடல் காட்டு.
ஆமா, ஆடல் பாடல் ஆகட்டும்.
ஆமாம்.
வா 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 வா.
ஐயா பெரியவரே நமஸ்காரம்.
ஏண்டியா வரவெல்லாம் யாரும் மாமானே கூப்பிட மாட்டீங்களா? இல்லை மாமின்னு கூப்பிடுங்க.
ஆமா. மாமியா?
ஆ, மெடிசார் மாமி.
மெடிசார் மாமியா?
ஆ
சரி மாமா நமஸ்காரம்.
ஆ, மாமான்னு சொன்னோன்னே தான் எனக்கு சில்லுன்னு இருக்குது. அது ஒரு 2 நாளைக்கு முன்னே சொல்லியிருக்கணும்.
ரெண்டு நாளைக்கா?
இப்போ உன் மேலே எனக்கு கஷ்டம் இல்லையா?
ஏன் வந்தேன்?
நீ வந்தியா ஆடி ஆட்டியானா காட்டணும். இப்படி ஆடி ஆடியா, இப்படி ஆடி ஆடியா, கையை இப்படி இப்படி ஆட்டி ஆட்டியா.
ஏய், ஆனா காலில் லாடம் ஆச்சு வச்சுக்கிறாளா?
ஆ, லான் அடிப்பாங்க. ஏன் வாயை திறக்காத போட்டா? ஆடலுடன் பாடல்.
சரி
பாடல் பாடல்
ஆ ஆ,
அதை விடு. அரசே உருவச்சி நமஸ்காரம்.
நல்லது நல்லது.
அப்படி இருந்தாலும் என்ற
பாடல்
இல்லைங்க, இருந்தாலும் ராஜா சொல்றதுக்கே நான் சொல்றது கேட்காத.
ஈந்தாலுமா இந்த இடத்துல
என்ன வேலை செய்கிறாள் நீங்க அன்றாடம்?
நாங்க சாப்பிட்ற ஆளுங்க.
பாடலுடன் ஆடல்.
இப்ப என்ன நீ என்ன அடிக்க போறீங்க?
ஏண்டா ஓ சாப்பிட்றேன். என்ன என்ன சாப்பிட்றான்?
என்னது இதை தாண்டி நீ பண்ணுவ? நீ
என்ன சாப்பிட்றான்? அது என்ன சொல்ல வரோம்?
நீ என்ன சாப்பிட்ற கேட்குறியா?
இருவர்கள் ஆடினார்கள் பாடினார்கள்.
ஆமா ஆமா.
இன்னும் இருவர்கள் எங்கே?
அதோ அதோ கொண்டாடுற பாரு இன்னொரு ஆள்.
வர சொல்லு. நடே ஒரு அழகுடா சம்பாவது.
என்னடா இல்லை, உங்களை பார்த்த உடனே உங்க மேல எனக்கு பேல பிரியம்
பார்த்த உடனே யானை பிரியுமா?
பிரியம் பிரியம்.
அநேக பிரிய உனக்கு.
ஆமாங்க, நீங்க 2 பேரும் கொஞ்சம் ஆடலுடன் பாடல்.
ரெண்டு பேரும் பாடு.
ராஜா உங்க மேல விரும்புறாரு.
ஓ
ஆமா,
இரும்புறாரா விரும்புறாரா?
விரும்புறாரு விரும்புறாரு.
விரும்புறாரு.
நீ காட்டு.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு
ஏண்டா டேய்
நானும் எவ்வளவு நேரம் பொறுத்துக்கின்னு இருக்கேன்.
ஏண்டா
உன்னை அப்புறம் பார்த்து
ஏடா
கிட்ட வராது. என் குரங்கு வந்த காட்டுன்னு வச்சுக்க, ரெண்டாவது உள்ள போய் உட்காந்துக்குவேன். என்னம்மா எரிதாம்மா?
இதுடா ஆ
எரியுது எரியுது.
என்னம்மா?
டேய் எரியுதுன்னு சொல்றாங்க, நீ என்ன தண்ணி கொண்டு வர்ற?
ஓ ஆ உனக்கு எரிதா எரியலையா?
ஏண்டா வேதனையா இருக்கு.
ஓ ஆ ஆமா.
எரியுதுன்னு அவதான் சொன்னாங்க, எனக்கு மனவேதனையா இருக்கு.
ஏன் மனவேதனை?
இத்தனை காலமாக நாங்கள் இங்கு நடினம் புரிந்து வருகிறோம்.
ஆ ஆமா.
இதனால் பரிந்தும் இல்லாமல் யாரோ ஒரு பெண்பாளர்கள் ஓடி வந்து எங்கள் இடையிலே ஆடி பாடி மகிழே அன்னவளுக்கு மாலை அணிவித்தாரே இந்த இந்திரன்.
ஆ ஆ மகிழ. ஆமா.
நல்லா இருக்க?
அப்பா நீங்க இங்க?
டேய், எங்களுக்கு மரியாதை கிடையாது.
ஓ கிடையாது.
மரியாதை இல்லாத இடத்திலே எங்களுக்கு வேலை இருக்கிறது.
ஆ
எப்பொழுது ஒரு பெண்ணை பார்த்து அன்னவளுக்கு மாலை அணிவித்தாரோ இனி இந்த சபையில் ஆட மாட்டேன்டா.
ம் ஆ அவ்வளோதானே.
ஆமா, என்னது ஆள் மாலை போட?
உனக்கு ஆள் வேணும். உனக்கு மாலை போட ஆள் வேணும். நீ கொஞ்ச நேரம் கம்முனு நான் பேசுறப்ப. உனக்கு மாலை போட ஆள் வேணும்.
எதுக்குடா மாலை போடுறதுக்கு ஆள் தேடுறேன்?
உன் கைத்துல மாலை வேணும். இப்போ எங்க சுரேஷ் அண்ணன் ரெடியாகிறார் பாரு,
எப்ப விடும்? எதுக்குப்ப அவர் ஏன் மாலை போட சொன்னேன்?
அவர் மாலை போடுவாரு. நீ அவர் தள்ளி போனி.
டேய், தேவ சபையிலே தினம் தினமும் ஆடக்கூடிய எங்களுக்கு இல்லாத மரியாதை போச்சேன்னு நான் சொல்றேன்.
ஓ ஆ இப்ப எனக்கு தாண்டி மரியாதை இல்ல. இல்லாடி நானும் ஒரு பெண்ணாட்டி தானே நானு.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சரியாகட்டும்.
எனக்கு மட்டும் மாலை போடுறானா? சரி நீ போன அப்புறம் பாத்துக்கிறேன்.
அட பாவி!
ஐயோதிரியா ஏன் என்னத்துக்கு ஐயுற நீ?
டேய், ஏன் ஐயூரியா?
மாலை இல்லைன்னா அழுவுற. சரி விடு.
எங்கிருந்து வந்தாவா?
ஆ ஊதாரி.
ஊரு சுத்தம் ஊதாரி நாடு சுத்தம் நாடோடி.
ஆமா. நாதாரி வந்தாலும் ஆமா
எங்கிருந்து வந்தாலும் இந்த நேரத்திலே ராஜா அழகிய நாட்டியத்தை கண்டு வெற்றி மலை அவளுக்கு போட்டாரா.
கண்டு ஆ
இத்தோட அந்த ராஜா நாட்டியமே ஆட மாட்டேன்டா.
நாட்டி நீ ஆடாத.
ஆமாடா.
நீ என்ன பண்ற?
ஏன் உள்ள போய்
உள்ள போற. உள்ள போய் இருக்கிற துணியெல்லாம் சுத்திக்கிற. சுத்திக்கிட்டு சிப்காராண்ட போ.
சிப்பாடா ஏன்டா?
ஒரு ரூம் போட்டு விடுறேன் போ.
டேய் போறோம் போடா.
போடியா. என்னடியா?
அட பாவி, அட பாவி,
இந்தா சொல்லு.
ஏடா இத்தாடோ இந்த நாட்டு சபையில் நாட்டியுமே ஆட போறதில்ல.
ஆ ஆட போறதில்ல.
ஆமா, என்ன வேலை?
ஆ உனக்கு வேலை. அவன் சிப்கார்டாண்ட இருக்கட்டும்.
ஆ என்னத்துக்கு?
நீ யாருப்பா கூட்டோட்டுக்கு போ. அங்கே சாகனா காடி வாங்கி வச்சு கொடுக்குற.
ஆ ஆ
என்ன அருமையா நீ நானா சாகனா வச்சு வாய்ஸ் பண்ணலாம் போ. டேய் ஓடிய.
அடடா, இத்தனை காலங்களாக ரம்பை மேனகை திலோத்தமை ஊர்வசி என்று சொல்லும்படியான ஆண்கள் பெண்கள் நடினம் புரிவார்களடா.
ஆனால் என்ன பிடிக்காது, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
இன்றைய தினம் இல்லாமல் இன்றைய தினம் ஒரு புதுமை வாய்ந்த பெண் நடினம் புரிகின்றாள்.
ஆமா ஆமா.
என்ன அழகு, என்ன அழகாஹா!
ஆ, இப்பதான் கிளம்புது ஆசை.
என்ன ஒரு அழகடா! என்னது கிளம்புது? ஆசை கிளம்புகிறது.
கிளம்புது
கிளம்புதுன்னு இப்படி கொச்சையா சொல்லாது.
இல்ல, கிளம்புது ஆசை கிளம்புது.
ஆசை வருகிறது.
இதை வர்ணிக்கணும் அருமையா அருமையா.
ஆமாம்.
நான் வர்ணிக்கிறேன், நீ வந்திக்கிற, நான் வந்திக்கிட்டுமா?
என்னன்னு இப்ப நான் தான் ஆசைப்பட்டேன், நீ கூட ஆசைப்பட்ட.
இல்ல, நான் உன் கூட இருக்கிறேன்ல, உன் பெருமையை நான் சொல்லணும்.
சொல்லுப்பா. என் கூட நீ இரு, கூட துணையா வா, வேணையா வரக்கூடாது.
நான் எப்பவுமே வேணாம். இரு, வேற உள்ள நம்ம பூந்தி சொல்லிட்டு வரணும்.
ஐயோ பச்சை, இதுதான் வேணுன்றது.
இல்ல, சத்தியமா உள்ள நம்ம பூந்துக்கிச்சா? இரு, நான் சொல்லட்டுமா?
ம், சொல்லு சொல்லு.
நான் உன்னை பத்தி பெருமையா சொல்லுவேன். நான் எப்போ துணையா தான் இருப்பேன்.
நீ துணையா வந்து வம்பு தேடாத நல்லா.
கண்ணு கண்ணு, நான் ஒரு ஜென்டில்மேன், இவன் ஒரு மென்டல் மேன்.
நான் மென்டலா? இங்க வேண்டாங்க, வா. அப்படி பெருமையா சொல்லணும்னு பார்த்தா ஜென்டில் மேனா, நான் மென்டல் மேனா?
என்ன
மென்டலா நானு? ஆ, மென்டலா?
அடிக்கிறியா? அடிக்கிறியா? சரி, இப்ப சொல்றேன் கேளு. அடுப்புல கட்ட, நான் சொல்றது நல்லா கேள். மகாராஜா, நான் சொல்றேன் உன் பெருமையை.
சொல்லுவா, பெருமையா சொல்லு. சொல்றேன் சொல்றேன்.
அம்மா, அடுப்புல கட்ட, இவன் கல்யாணம் ஆகாத பொட்ட
அடுப்புல கட்டு.
கொடுத்தேன்.
கைது தொங்கி போடும்.
யாருக்கு
எனக்கு
நீ வர வாட்டம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தெரியுது.
இல்ல.
டேய் போடா
ஓய், ஆ போட்டுமா?
போடா. என்ன அது போட்டோமா? போடான்னு தான் சொன்ன. போட்டோமா போட்டோமா கேட்டா எதுக்கு வர்ற நீ?
சரியா?
போ. இந்த பெண்ணா யாராக இருக்கும்?
ஏன் சொல்றேன்னா நீ எப்ப
என்னடா இது சொல்லுவாங்கன்னு வந்துட்டு வேகமா கண்ணே.
என்ன
ஏ சி போ, ஏறி போ. எந்த நாட்டு பெண்ணாக இருக்கும்?
உன் பேர் என்ன?
இதற்கு முன்பால் இந்த தேவலோகத்தில் இவளை கண்டதில்லையே. கண்ணி, உன் பேர் என்னவோ ஒன்று புரியவில்லை.
என் பேரு காஞ்சனா.
அடி போடி மூச்சனா போ.